Tele Bee குடும்ப உறவினர் அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் வந்து நம்ம பார்த்தது வந்து வருமுன் காப்போம் திட்டம் பற்றி பார்த்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் வருமுன் காப்போம் அப்படின்னு ஒரு திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, உஷ்ணம். உடம்புல வந்து உஷ்ணம் அதிகமானாலும் தப்பு, உஷ்ணம் குறைஞ்சாலும் தப்பு. நீங்கள் இறந்தவங்க உடம்புல பார்த்துருப்பீங்க, உஷ்ணம் படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சி போயிடும், ஜில்லுன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம இன்றைக்கி வந்து எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உஷ்ணத்தை வந்து அனைத்து உறுப்புகள்ல இருந்தும் சீரான வெப்பத்தை சீராக சரிசமமாக ஆக்குறதுக்கு என்ன வழிமுறைன்றதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு வந்து 3 விதம் இருக்குது. ஒன்று, அடிக்கடி நீர் அருந்துறது. ரெண்டாவது, குளிக்கிறது. மூணாவது, உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய உணவு வகைகளை நம்ம தேர்ந்தெடுத்து அருந்துறது. இது 3 வந்து நம்ம உடலோட உள்ளுறுப்புகளை சமநிலையில் வச்சுக்கணும். நம்ம இயற்கையாகவே நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா உஷ்ணத்தை வந்து உற்பத்தி செஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம உற்பத்தி செய்யும், அதுக்கு நம்ம செய்கிற வேலைகளுக்கு தகுந்த மாதிரி உஷ்ணத்தை குறைக்கும். நம்மளால பல பேர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு இல்லாமல் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து கம்ப்யூட்டர் பார்க்குறோம், கம்ப்யூட்டர் வேலை பார்க்குறோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா உடல் சூடு அதிகரிக்கத்தான் செய்யும், குறையாது. நிறையா பேர்த்துக்கு உடல் சூட்டை எப்படி தணிக்கிறதுன்றதே தெரியலை. இன்றைக்கி நம்ம அதை உஷ்ணத்தை எப்படி தணிக்கிறதுன்றதை நம்ம அந்த வீடியோவில் பார்ப்போம். அதில் ஒன்று மெயினாக நம்ம செய்ய வேண்டியது, நம்ம காலை கடன்களாக நினைச்சு செய்யக்கூடிய டெய்லி செய்கிற வேலையை குளிக்கிறது. இது ரொம்ப நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறது எப்படின்னே தெரியலை. நான் அதை முதல்ல உங்களுக்கு குளிக்கிறது எப்படின்னு சொல்லித்தரேன். உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நீர் குடிக்கிறது, நல்ல சுத்தமான தண்ணீரை நம்ம குடிக்கிறோம். யாரும் தயவு செய்து ஐஸில் வச்ச ஐஸ் வாட்டரை குடிக்காதீங்க. அது வந்து உடல் வெப்பநிலையை அதிகப்படுத்த செய்யுமா தவிர குறைக்காது, சரிங்களா? அடுத்தது குளிக்கிறது.
அடுத்தது உணவு முறைகள், நீர், இளநீர், ஜூஸு, மோர் இந்த மாதிரி குடித்து நம்ம உடம்ப உஷ்ணத்தை தணிச்சுக்கிறோம். இதற்கெல்லாம் போக ஃபஸ்ட்டு நம்ம காலை கடனை வந்து உஷ்ணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு குளிக்கிறது எப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தோம். நம்ம எப்படி நம்ம தாத்தா பாட்டி எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே நமக்கு சொல்லுவாங்க, இப்படி குளிக்கணும், இப்படி சாப்பிடணும், இப்படித்தான் தூங்கணுன்ற முதற்கொண்டு இருக்குது, விதி இருக்குது. இது யாருமே இன்றைக்கி கடைபிடிக்கிறது இல்லை. நிறையா பேர் இந்த நம்ம பாரம்பரியத்தை இன்றைக்கி இழந்துக்கிட்டு வர்றோம். இதில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கிறது. இன்றைக்கி நம்ம எப்படி குளிக்கிறோம்? காலையில் ஆஃபீஸ் போகணும், 8:30 மணிக்கு போகணும்னா 8:15க்கு எந்திரிச்சு போய் டக்கு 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 டக்குன்னு அள்ளி ஊற்றிட்டு உடனே கிளம்பிடுறோம். இது குளியல் கிடையாதுங்க. உஷ்ணத்தை குறைக்கவே குறைக்காது. உங்களுக்கு உடம்ப சூட்டை வந்து உடம்பை குளிர்விக்கிறதே கிடையாது, உள்ளேயே தங்கிடும்.
உள்ளே தங்கிடும். உள்ளே தங்கி.
இதை வந்து உஷ்ணத்தை எப்படி முறையாக குளித்து நம்ம வெளியேற்றணுன்றதை பற்றி நம்ம இன்னைக்கு சொல்கிறோம். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, அதைத்தான் நம்ம இன்னைக்கு சொல்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்ம அந்த காலத்தில் எப்படி குளிப்போம்? நம்ம முன்னோர்கள் நம்மளை கூப்பிட்டுக்கிட்டு, நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும்போது நம்ம தாத்தா பாட்டி எப்படி கூப்பிட்டு போவாங்க? ஆற்றுக்கு கூப்பிட்டு போவாங்க. எப்படி கூப்பிட்டு போவாங்க? ஆற்றுக்கு கூட்டு போனோன்னா உள்ளே குளிச்சிட மாட்டாங்க. முதல்ல என்ன செய்வாங்கன்னா பையன் உள்ளே இறங்குவாங்க. முதல் கணுக்கால் தான் உள்ளே இறங்கும். அப்படி படிப்படியாக படிப்படியாக உள்ளே இறங்கி முங்கி எந்திரிப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நம்ம வாய், மூக்கு, காது, கண் இந்த வழியாக வந்து வெக்கம் வெளியேறும். இதுக்கு முன்னாடி என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா தலையில் கொஞ்சம் தண்ணி அள்ளி வைப்பாங்க தெரியுமா? அந்த வந்த சூடு வந்து மூளைக்கு பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக கீழே இறங்கி நிற்கும். இறங்கி நின்ற ஒரு சூடு அப்படியே நிற்கும். உங்கள் பைய போய் இறங்குறப்ப இந்த 4 துவாரங்கள் வழியாக நம்ம உஷ்ணம் உள்ள வெளியேறும். முன்ன மாதிரி ஆற்றுக்கு போகிறதில்ல. நம்ம ஊரில் ஆறுன்னு கிடையாது. ஆறு இருக்கிறவங்க நீங்கள் ஆற்றுல குளிங்க, ஆறு இல்லாதவங்க வீட்டில் குளிக்கிறது எப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து நம்ம கணுக்கால் ஆறு தண்ணி வைக்கிறதுக்கு முதல்ல தலையில் வந்து உச்சந்தலையில் தண்ணி அள்ளி வச்சுக்கோங்க. இந்த தலையில் நல்லா தண்ணி அள்ளி ஊற்றி வச்சுக்கிட்டு, தண்ணி ஒரு ரெண்டு கை, சும்மா ரெண்டு கை அப்படின்னு தண்ணி நல்லா குளிர வச்சுக்கிட்டு மொதல் கணுக்காலேருந்து ஆரம்பிப்போம். அதாவது பாதத்துலேருந்து மொதல் பாதம், ரெண்டு பாதமும் தண்ணி நல்லா நனையிறோட நீவி விடுங்க. நீவி விட்டுட்டு காலை நல்லா தேய்ச்சிட்டு கணுக்கால் தண்ணி ஊற்றிட்டு கணுக்காலிருந்து மொட்டி வரைக்கும் தண்ணியை ஊற்றி நல்லா காலை ரெண்டு காலை நீவி விடுங்க. நீவி விட்டுட்டு நல்லா தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மொட்டியிலேருந்து ரெண்டு தொடை அக்குள், ரெண்டு தொடை அக்குள் வரைக்கும் தண்ணி ஊற்றி நல்லா தடவுங்க. நல்லா தண்ணியை தடவி நீவி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட இருப்பிடம், ஆசனவாய், நம்ம பிறப்புறுப்பு, இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா நீவி விடுங்க. நீவி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து முதுகு பகுதி, இந்த முதுகு பகுதி இந்த தோள்பட்டையில் இருந்து கீழே இடுப்பு வர பின்னாடி முதுகு இடுப்பு தண்டு வர பிரச்சனை தண்டு வர வரைக்கும் தண்ணியை ஊற்றி நல்லா கையை வச்சு தேய்ச்சி விடுங்க. நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. தண்ணி ஃபுல்லாக இடமும் படணும். பட்டு முடிச்சதுக்கு அப்புறமே முன்னாடி தோள்பட்டை முடிஞ்சிட்டு அடிவயிறு வரைக்கும், இந்த அடிவயிறு வரைக்கும் தண்ணி நல்லா பைய தடையை கொடுங்க. ஃபஸ்ட் தண்ணி தடையை கொடுத்துட்டு தண்ணி பைய ஊற்றுங்க. இதுக்கெல்லாம் முதல்ல நீங்கள் கணுக்காலில் நீங்கள் தண்ணி ஊற்றி இது பண்ணுறப்ப வாயில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குளிக்கிறப்ப இந்த உஷ்ணம் வந்து மேலே ஏறும். மேலே ஏறுறப்ப வாய் வழியாக தான் வெளியேறும். வாய் வழியாக ஏறும், கண்ணு வழியாக ஏறும், மூக்கு வழியாக ஏறும், காது வழியாக ஏறும். இது வாய் வழியாக. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா வாயில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தண்ணி இல்லாமல் நீங்கள் பண்ணுறதுனால என்ன பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா, தண்ணி ஊற்றுறப்ப நாக்கு, ஈறு, பல்லு, வாய் சம்மந்தப்பட்ட நோய்கள், தொண்டை, உள்நாக்கு, இது ஃபுல்லாக உஷ்ணத்தினால பாதிக்கப்படும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வந்து கணுக்காலில் பாதத்தை தண்ணி ஊற்றுறீங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர்றப்ப ஒரு கொஞ்சம் முட்டி வரைக்கும் வந்த உடனே வாயில் உள்ள தண்ணி கீழே கையில் துப்பி பாருங்களேன், சூடும். நீங்கள் குளிர்ந்த தண்ணியை தான் வாயில் வச்சுருப்பீங்க, தண்ணி சுடும். என்ன காரணம்னா உடம்புல உள்ள வெக்க வெளியேறுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இதை வந்து நீங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஒருக்க தண்ணியை ஊற்றிட்டு வாயில கொஞ்சம் தண்ணி மாற்றிக்கோங்க. கரெக்டாக உங்களுக்கு வந்து வெப்பம் வந்து சீராக உங்களுக்கு வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்சா அடுத்து வந்து காது மடல். இந்த காது மடல் இருக்கு இல்லையா, இந்த காது மடலில் இப்படி ஊற்றி தண்ணியை நல்லா அப்படி தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி நல்லா தண்ணியை ஊற்றுங்க. இந்த 2 காது மடல்லையும் 2 காது தண்ணி ஊற்றிட்டீங்களா? ஒரு 2 காது மடல் தண்ணி ஊற்றிட்டீங்க. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெத்தி. இந்த நெத்தி முகரம் ஃபுல்லாக வந்து தண்ணி அள்ளி முதல்ல அப்படியே நல்லா அப்படி நீவி விடுங்க. இந்த உடம்புல நீவி விட்டுட்டு அப்புறம் நெத்தியிலேருந்து அப்படியே தண்ணியை ஊற்றுங்க. ஊற்றி இப்போ கண்ணுக்குன்னு எல்லாம் அப்படியே நீவி விடுங்க. அப்படியே முகத்தை நல்லா தேய்ங்க, நல்லா அப்படி மசாஜ் பண்ண மாதிரி தேய்ங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தோலில் உள்ள சிறு சிறு துவாரங்கள் முதற்கொண்டு அடைப்பு இருந்தால் வெளியே வந்துடும். சும்மா அப்படியே அள்ளி அள்ளி ஊற்றுனா வந்து உங்களுக்கு அடைப்பு துவாரங்கள்லாம் வெளியே ஏகாது. சரிங்களா? அடுத்து வந்து தலைப்பதுலேருந்து நீங்கள் குளிக்கணும். இதுக்கு அடுத்து இந்த வலது கை, இப்போ தான் இந்த அக்குள், இந்த அக்குளில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா அலசுங்க. தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணிவிட்டு இந்த அக்குள், அதுக்கப்புறம் இந்த அக்குள், இந்த அக்குள் தண்ணி ஊற்றி இந்த சைடு எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் எப்பயும் போல் நார்மலாக வந்து தலையிலேருந்து தண்ணி ஊற்றி குளிங்க. இப்படி குளிச்சிங்கன்னா உடம்புல உள்ள அனைத்து உறுப்புகள் உள்ள வெப்பமும் சீராக இருக்கும். இது இன்னொரு விஷயம் சொல்கிறோம். இது வந்து வாரத்தில் வந்து ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் நல்லெண்ணெய் தேய்ச்சி கண்டிப்பாக குளிச்சே ஆகணும். வெந்நீரில் தான் குளிக்கணும். யாரும் எண்ணெய் தேய்ச்சி பச்சை தண்ணியில் குளிக்காதீங்க, வெந்நீரில் மட்டுமே குளிங்க. உடல் சூட்டை மிக அற்புதமாக குறைங்க. இப்போ நம்ம குளிக்கிறத பற்றி பார்த்துட்டோம். அடுத்தது வந்து காலையில் எந்திரிச்ச உடனே எல்லாரும் அனைவரும் செய்ய வேண்டியது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணீர், குடிநீர் எடுத்து வாயில் ஒரு 5 செகண்ட், 5 நிமிஷம் பாருங்க எப்படின்னு சொல்லி காட்டுறேன். தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு 5 செகண்ட் இந்த மாதிரி வச்சு இந்த குடிங்க. 5 செகண்டோ 10 செகண்டோ ஒரு 3 தடவை இந்த மாதிரி குடிங்க. இந்த மாதிரி குடிக்கிறது மூலயமா உடல் உள்ள உறுப்புகள் அனைத்தையும் உஷ்ணத்தை சீராக வச்சுக்கொள்ளலாம். எப்படி சார் காலையில் எந்திரிச்சோன்னா நாங்கள் பல்லு விளக்காமல் குடிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆக்சுவலாக காலையில் பல்லு விளக்கணும் உண்மைதான். இப்படிலாம் கேட்பீங்க, எனக்கு தெரியும். நீங்கள் வந்து நல்லா யோசிச்சு பாருங்களேன். காலையில் எந்திரதுலேருந்து நம்ம நைட் 12 மணி நேரம் வந்து எல்லாமே சாப்பிட்றோம். காலை உணவு சாப்பிட்றோம், மதிய உணவு சாப்பிட்றோம், இரவு உணவு சாப்பிட்றோம். இந்த இரவு 3 வேளை உணவு சாப்பிட்றது ஃபுல்லாமே நைட்டு பல்லு விளக்காம படுத்தோம்னா என்ன ஆகும்? இந்த வாய்க்குள்ளே வந்து கிருமிகள் வந்து பல்லுகளை வந்து டேமேஜ் பண்ணும், ஈர்களை டேமேஜ் பண்ணும். ஆக என்ன செய்யணும்னா நைட்டு வந்து நல்லா பல்லு விளக்குங்க. காலைல எந்திரிச்சு தண்ணியை குடிங்க. காலையிலே நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ண லைட்டாக ஒரு மசாஜ் பண்ணிட்டு பண்ணி கொடுங்க போதும். நைட்டு வந்து யாரும் பல்லு விளக்காமல் படுக்க போகாதீங்க, சரிங்களா? காலைல எழுந்திரிச்சும் தண்ணி குடிங்க. 3 தடவை 4 தடவை இந்த மாதிரி குடிங்க. குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி 3 தடவை 4 தடவை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல உள்ள இருக்க உறுப்புகள் ஃபுல்லாமே சீராக வந்து உஷ்ணத்தை சமநிலைப்படுத்தும். இப்போ உங்களுக்கு உதாரணம் ஒன்று சொல்கிறேன் கேளுங்களேன். 2 ஆர்டி கிட்னி எடுத்துக்கோங்க. ஒரு கிட்னியை வந்து ரொம்ப வெதுவெதுப்பாக இருக்கிற ஒரு நீரில் போடுங்க. இன்னொன்று வந்து சாதாரண நீர் பச்சை தண்ணியில் போடுங்க. ரெண்டுக்கு ஒரு 2 ஒரு 5 2 செகண்ட் 3 செகண்ட் டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டாக ரொம்ப நம்ம ஒரு குறைஞ்ச வெப்பத்தில் போட்டோம் இல்லையா, இந்த கிட்னி வந்து லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். இதே இது நம்ம காலங்காலமாக நம்ம நடக்கிறப்ப என்ன ஆகும்? டயாலிசிஸ் போவோம், மாற்று கிட்னி பண்ணுவோம், அவ்வளோ காசு செலவழிக்கணும். இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. இதெல்லாம் நம்ம தேவையில்லாமல் தவிர்க்கணும்னா நல்லா நம்ம சொன்ன மாதிரி நல்லா குளிங்க, நல்லா தண்ணி குடிங்க. காலையிலேருந்து உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள், உணவுப் பொருட்கள் அனைத்தையும் உபயோகிங்கள். நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி அனைத்து இதையும் ஃபாலோ பண்ணுங்கள். மோரில் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான நுண்ணுயிர்கள் நிறைய இருக்குது. தயவு செய்து அனைவரும் மோரை வந்து நிறையா குடிங்க. மோரில் வந்து அதிகமான ஒரு சத்துக்கள் இருக்குது.
இளநீரை விட.
நீங்கள் வந்து மோர் நிறையா சாப்பிடுங்க.
இளநீரை விட.
இளநியை காட்டிலையும் பழச்சாரை காட்டிலையும் மோரில் அதிகமான ஒரு நுண்ணுயிர் பாக்டீரியாக்கள் வயிற்றுக்கு நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிர் பாக்டீரியா அதிகமாக இருக்குது. அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி நம்ம குளிக்கிறது மூலயமா நம்ம உடம்பை வந்து உஷ்ணத்தை சீராக வச்சுக்கிடலாம். நல்லா தெரிஞ்சுக்குங்க, உடம்புல வந்து உஷ்ணம் குறைஞ்சாலும் தப்பு, கூடுனாலும் தப்பு. அருவியில் குளித்தாலும் சரி, சவரில் குளித்தாலும் சரி, நாங்கள் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி பாதத்தை அப்புறம் படிப்படியாக படிப்படியாக செஞ்சு இது பண்ணிங்கன்னா உங்கள் உடம்பு உஷ்ணத்தை சீராக வச்சுக்கொள்ளலாம். நோய் இல்லாமல் வாழலாம். அனைவரும் நோயற்ற வாழ்வுடன் வாழ Tele Bee குடும்பம் அனைவருக்கும் வணக்கம்.